மற்றொரு இன்சைட் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம் அன்பர்களே. எங்களுடன் இன்று ஸ்டூடியோவில் முன்னாள் நீதி நிதி வெளிநாட்டு அமைச்சர் அலி சப்ரி ஜனாதிபதி சட்டத்தரணி அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி அவர்கள் உங்களுக்கு தெரியும், ரெண்டு ஆயிரம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பிறகு வந்த கேபினட் அமைச்சரவையில் அவர் மட்டும்தான் ஒரு முஸ்லீமாக இருந்தார். அதே நேரம்தான் கோவிடுக்கு பிறகு வந்து முஸ்லீம்களின் இறந்தவர்கள் இறந்த முஸ்லீம்களின் ஜனாசாக்களை எரிக்கும் சம்பவம் இடம்பெற்ற நான் தெரி நடந்தது. அதுக்கு நிறைய விமர்சனங்கள் அவருக்கு இருந்தது. அவர் ஒரு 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 கட்டத்தில் வந்து அவர் அமைச்சரவையிலிருந்து கூட விலகிறதுக்கு நான் முடிவை கூட எடுத்திருந்தார். உண்மையில் என்ன நடந்தது அமைச்சர் அலி சப்ரி அவர்களே?
முதலாவதாக ஒரிஜினலாக என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு நினைவாய்க்கும், இது சைனால தான் வந்துச்சு. அப்போ இத்தாலியில் அமெரிக்காவில் மிச்சம் பேர் மரணம் மரணம் அடைஞ்சாங்க. அதோட பார்க்கச்சலுக்கு சைனா கொஞ்சம் ஃபர்ஸ்ட் பேஸில் தரமாக கண்ட்ரோல் பண்ணாங்க.
ம்
இப்போ சைனாவில் மட்டும் ஒரு தான் இருந்துச்சு கிரிமேஷன் பாலிசி.
ம்
அப்போ இலங்கையில் ஆட்க டிசைட் பண்ணாங்க, கிரிமேஷனாலே இது பரகக்கூடும், இந்த இந்த பெரியலாலேயும் பரகக்கூடும்னு ஒரு ஒரு மிஸ்கன்செப்ஷனில் அதை ஸ்டார்ட் பண்ணி இங்கேயும் இதை மட்டும் தான் கொடுக்கலும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் கொஞ்ச நாள் போச்சல்லைக்கு WHO அவங்களோட கைட்லைன்ஸ் எல்லாம் வந்து சொன்னாங்க, இதில் பெரியல் இது ஒன்று நடக்கிறல்ல, இது எதையும் ரெண்டையும் அவங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி நீ அதனால் ஒரிஜினலி இதை கொண்டாங்க. அப்போ எனக்கு நினைவு மார்ச்சில் டுவெண்ட்டி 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 டுவெண்ட்டியில் மா டுவெண்ட்டி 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 மார்ச்சில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி மார்ச்சில் ஜமியத்துலமா எனக்கு பேசி சொன்னாங்க, கைட்லைன் வந்திருக்குது.
ம் ஒன் அறியும்
அப்போ எனக்கும் இதை பற்றி தெரியாது, கைட்லைன் இதில் கிரிமேஷன் மட்டும் தான் அலோவ் பண்ணுறாங்க. இப்போ நான் அதை பிரசிடென்ட், அப்போ நான் கேபினெட்லேயும் இல்லை, நான் அப்போ பிரசிடென்ட் கோட்டாபேக்கு பேசினதுக்கு பிறகு அவர் சொன்னார், அனில் ஜாசிங்கக்கு பேசுங்க, அவர் டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த்தாக இருந்தாங்க.
ஆ ம்
பேசி அவங்க அதை அமெண்ட் பண்ணினாங்க கைட்லைன்ஸ், உங்களுக்கு தெரியும், அமெண்ட் பண்ணி கிரிமேஷனுக்கும் பெரியலுக்கும் ரெண்டுக்கும் இடம் கொடுத்தாங்க.
ம்
ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த தேர்ட்டியர் நிகம்புல ஒரு மரணம் ஒன்று நடந்துச்சு.
ம்
அப்போ அங்கே எனக்கு விளங்குற மாதிரிக்கு கேத்தலிக் டாக்டர்ஸ் அசோசியேஷன் கிரிமேஷனுக்கு இடம் கொடுக்கறதுக்கு இந்த பெரியலுக்கு இடம் கொடுக்க வானம் என்று சொல்லி பெரிய ஒரு ப்ரெஷர் ஒன்று போட்டாங்க. அதை வச்சு கடைசியில் ஓவர் நைட் ஒருத்தருக்கும் தெரியாமல் இந்த நைட்லே மறாலும் அந்த ரெகுலேஷன்ஸை மாற்றி முந்தி இருந்த கிரிமேஷன் பெரியலை ரெண்டும் இருந்தது இல்லாமாக்கி கிரிமேஷனுக்கு மட்டும் இடம் கொடுத்திருக்காங்க. அப்படித்தான் ஃபர்ஸ்ட் கிரிமேஷன் நடந்துச்சு. உங்களுக்கு தெரியுமாக்கும் ஒரு ஒரு இங்கே அந்த நிகம்பூல ஒரு முஸ்லீம் பெரியல் ஒன்று நட இந்த கிரிமேஷன் ஒன்று நடந்துச்சு.
சின்ன குழந்தை. ஆ.
இனி அதுக்கு பிறகு நாங்கள் பல தடவை உங்களோட பேசினோம், கதைக்கும். அதுக்கப்புறம் அவங்க ஒரு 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 டீம் ஒன்று போட்டாங்க. அந்த டாக்டர் சன்ன பெரேரான்னு ஒருத்தரோட, அதில் இருந்தால் மெத்திகா விதானகேன்னு சொல்லி ஜியாலஜிஸ்ட் உண்டு. இந்த சன்ன பெரேரான்று வந்து அங்கோட டீச்சிங் ஹாஸ்பிட்டலில் ஐடிஹெச் டீச்சிங் ஹாஸ்பிட்டலில் ஜேஎம்ஓ. நீ அவங்களோட டீம் வந்து அவங்க அவங்களுக்கு தான் கொடுத்தீங்க இந்த பவர். அவங்க சொன்னாங்க, இல்லை நாங்கள் இதை வேற ஒன்றும் கொடுக்க மாட்டேன். இனி அவங்களோட பல துறக்க போய்ட்டு கதைச்சோம், பேசினோம் பேசினோம் எல்லா இதையும் செஞ்சாங்க. ஆனால் அவங்க இதை மாத்திரம் நோக்கமே இருக்கில்லை. இன்னைக்கு டிஃபி டிஃபிகல்ட் சுச்சுவேஷன். இனி அதை நான் கேபினெட்டில் பல துறக்க இதை பற்றி பேசியிருக்கிறேன், கதைச்சிருக்கிறேன். நாங்கள் பிரசிடென்ட் அப்போ ஏப்ரல் ஃபோர்டீன்த் மஹிந்த ராஜபக்ஷோட வீட்டுக்கு நாங்கள் ஒரு டெலிகேஷனாக இங்கால பேசி கதைச்சி அவரோட பேசி ஹெல்த் மினிஸ்டர் அந்த டைம் மிஸ்ஸஸ் பவித்ரா வன்னியாராச்சி அவன் மூலம் மறாலும் இந்த டீமை மீட் பண்ணோம். அந்த டீமை மீட் பண்ணி அங்கே அந்த அந்த குழுவை மீட் பண்ணி அதுக்கு நாங்கள் கூட்டிக்கொண்டு போனோம். டாக்டர் ஷெரீஃப் டீன், டாக்டர் ரிஷி ஷரீஃப், டாக்டர் கெமால்தீன் எங்களோட டாப் டாக்டர்ஸ். அது என்னன்னு தெரியல, டாக்டர் வஜ்ரதிஸ், ப்ரொஃபஸர் வஜ்ரதிஸ் நாயக்கர். இனி ஆனால் இவங்க இதை விலங்கெடுக்கிற மாதிரியே இல்லை. இனி இனி அப்படித்தான் இது நடந்துச்சு. நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன். கொஞ்சம் தூரம் போனதுக்கு பிறகு ஒரு நாள் ஒரு டிஸ்கஷனில் அவர் ஓப்பன்லி சொன்னாங்க, நீங்கள் நீங்கள் இதை கேட்டதுக்கு சிலவங்க இதுக்கு விரோதம், ஒரு ஒரு மத தலைவர் உண்டு, எங்களுக்கு லெட்டரும் அனுப்பிக்கிற, இது நாங்கள் செஞ்ச சரி என்று சொல்லி முஸ்லீம்களுக்கு மட்டும் என்ன மாற்றம், எல்லாருக்கும் ஒரு மாதிரி இருக்கும். நீ அந்த டைம் முஸ்லீம்களுக்கு நோவிக்கிறது வந்து ஒரு அந்த போஸ்ட் ஈஸ்டர் சண்டே சுச்சுவேஷன்.
ம்.
முஸ்லீம்களுக்கு நோவிக்கிறது வெரி வெரி பாப்புலர் திங்.
ம்.
இனி மீடியாவும் எங்களுக்கு விரோதம், கோர்ட்ஸுக்கு போனாலும் எங்களுக்கு விரோதம், கோர்ட்ஸ்லேயும் போய் இதுக்கு இது கிடைக்கல. இனி அதான் ஒரு மிச்சம் கட்டான ஒரு கட்ட காலம் உண்டு. இனி அதனால தான் நடஞ்சு கடைசியில் நாங்கள் ப்ரெஷர் போட்டுக்கொண்டே இருந்தேன். ஒரு நாள் நான் போய்த்து இந்த ரெசிக்னேஷன் லெட்டரையும் கொடுத்தேன். ஆனால் எடுக்கல. அதே நேரத்தில் ஜெம் பல முஸ்லீம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற எங்களோட நிற்கிற மனுஷன் சொன்னாங்க, இந்த டைமில் நீங்களும் வெளிக்கு வந்தால் பேசுகிறதுக்காக ஒருத்தரும் இல்லைன்னு சொல்லி. கடைசியில் கடைசியாக ஃபெப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் ஒரு அந்த இம்ரான் கான் வந்தாங்க. அப்போ நான் தான் மினிஸ்டர் இன் அட்டெண்டன்ஸ்.
ம்.
அப்போ அவரோட கதைச்சி அவரோட பேசி அவரை மூலமும் பிரசிடென்ட்டோட பேசி நாங்கள் ஒரு மாற்றம் ஒன்று உண்டாக்கி அந்த அட்லீஸ்ட் பேட்டிக்லோவில் ஓட்ட மாவடியில் செய்யறதுக்கு புரியமாச்சு. நீ ஒரு ஒரு கஷ்டமான ஒரு காலம். இனி அது இப்போ தனியாக எனக்கு மட்டும் குறை செஞ்சு வேலை இல்லை. அந்த சுச்சுவேஷன் அப்படி ஆயிருந்துச்சு. எங்களால் ஏந்தியதெல்லாம் செஞ்சோம். எனக்கு நான் வந்து அல்லாக்கு தானே வா சொல்லணும். அப்போ அல்லா என்ன சொல்லுவாங்க, உங்களால் ஏண்டியது தான் செய்யும். அல்லாஹ் ஒருத்தருக்கும் கொடுக்க மாட்டான் உங்களுக்கு சுமக்க இயலாத பாரத். As a single minister, what I could do, I could do.
ம்.
இனி எல்லாருக்கும் தெரியும், ஜம்மியத்துலமா நான் மிச்சம் க்ளோஸாக ஒர்க் பண்ணுறேன், முஸ்லீம் கம்யூனிட்டிஸோட முஸ்லீம் க்ளோஸாக ஒர்க் பண்ணேன். அதே நேரத்தில் டாக்டர்ஸ்மாரோட இப்போ உங்களுக்கு கேட்கலாம், ப்ரொஃபஸர் யூசுப் ஷரீஃப், ப்ரொஃபஸர் ஷரீஃப்தீன், ப்ரொஃபஸர் கமால்தீன், ரெண்டு துறக்கா மூணு துறக்கா அவங்கள கூட்டிக்கொண்டு போனேன்.
ம்.
நீ நீ எல்லாம் செஞ்சியும் சரி வராட்டி என்ன செய்யறது? சில மோட் ஒரு ஒரு ராங் பெர்செப்ஷன் ஒன்றைக்கு இது வந்து கேபினட்டால செஞ்ச டிசிஷன் சொல்லி, கேபினட்டால இல்லை அந்த டிசிஷன் எடுக்கிறது, அது வந்து ஹெல்த் அந்த கமிட்டியால. கேபினட்டுக்கு அதை ஓவர் ரூல் பண்ணல. அது அந்த டைம் ஓவர் ரூல் பண்ணினால் சில நீ டாக்டர்ஸ் மாதிரி இதை ஓவர் ரூல் பண்ணதுக்கு கேபினட்டுக்கு ரைட் என்னன்னு சொல்லி கேட்பான்.
ம்.
இனி அப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும், அந்த மெத்திகா வித்தானகேந்து ஒரு ரேசிஸ்ட் லேடி உண்டு, எப்படி சொன்னாங்க, இது நூறு வருஷத்துக்கு பிறகும் இது இந்த வெளிக்கு வரலாம் அப்படியோ இப்படியோன்னு சொல்லி எவ்வளோ பொய்ய சொல்லிச்சு.
ம். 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 வரலாம்.
இனி நாங்கள் எவ்வளவோ எல்லாம் செஞ்சோம், பார்லிமெண்ட்டில் ஓப்பனாக பேசினோம், பேப்பர்ஸ் போட்டோம், ப்ரொஃபஸர் மலிக் ஃபெர்னாண்டோ யூஸ் பண்ணி அவர்கிட்ட இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்தோம், ஜிஎம்ஓ மூலம் ஸ்டேட்மெண்ட் எடுத்தோம், அப்போ கன்சல்டன்ஸ் மார் மூலம்.
ம்.
கொஞ்சம் காலம் போச்சு. வெரி வெரி அன்ஃபார்ச்சுனேட் சுச்சுவேஷன். இனி அதனால தான் இது இம்பார்ட்டன்ட். அது இது இம்மீடியட்லி ஆஃப்டர் ஈஸ்டர் சண்டே காலத்தில் நடக்காட்டி இந்த இந்த தூரத்துக்கு போக மாட்டுச்சு. அந்த டைம்ல முஸ்லீம்களுக்கு விரோதமாக என்ன செய்யறேன்னு சொன்னால் வெரி ஃபேஷனபிள்.
ம்.
மீடியா கூட எங்களோடு இருக்கில்லை, உங்களுக்கு தெரியும். இந்த நாளுமே இதை என்னத்துக்கு இவங்களுக்கு மட்டும் வித்தியாசமான விஷயம். இனி சிலவங்க நான் இதுக்கு விரோதமாக பேசினேன்னு சொல்லி எனக்கு நான் ஒரு டெரரிஸ்ட்னு சொன்னாங்க.
ம்.
ஒரு உங்களுக்கு தெரியும், மெடில்லே பஞ்ஞாலிக மடில்லே பிரக்ஞாலோக்கன்னு சொல்லி இருப்பான் சிங்கள உரிமையோட ஒரு ஒரு தேரோண்டு.
ம். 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 ம்.
அவருக்கு விரோதமாக எனக்கு கோர்ட்ஸுக்கு போய்த்து இன்ஜங்ஷன் எடுக்க வாய்ச்சு.
ம். ம்.
ஏன்னோ கஷ்டமான இல்லை, நீ அதில் மாடரேட்ஸுக்கு மிச்சம் கஷ்டம். இங்காலே மேய்ச்சி பாடுற, அடுத்த பக்கத்தாலே மேய்ச்சி பார்க்குற காரியம் இல்லை, அல்லாக்கு தெரியும். <laughs> Thank you.
நன்றி. அ இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதுக்கு.